துலக்கிறது பேஸ்ட்லாம் வச்சு பண்ணிடக்கூடாது, இனிப்பான பல்பொடி வச்சு பண்ணிடக்கூடாது, காரமான பல்பொடி வச்சு பண்ணக்கூடாது, சும்மா பண்ணிக்கலாம், குச்சி வச்சு பண்ணிக்கலாம் என்று சொல்வார்கள். இதுவும் ஒரு அறியாமை தான். ஒவ்வொரு பொருளுக்கும் ருசி இருக்கத்தான் செய்கிறது. குச்சியை வச்சு பண்ணிடணும்னா குச்சியுடைய ருசி இருக்கத்தானே செய்யும். குச்சியை கசப்பான குச்சியை வச்சு தீட்டினோம்னா அதனுடைய கசப்பு வாயில படத்தான் செய்யும். நாக்கு வந்து ஒரு ருசியை உணர்வுகிற காரணத்தினால எல்லாம் நோன்பு முறிஞ்சிடாது. நீங்க அந்த பேஸ்ட்டை உள்ளுக்கு முழுங்குறது இல்லை, நாக்குல படப்போகுது, துப்பிட போறீங்க. அப்ப நாக்குல ஒரு லேசா அந்த சுவை படுவதனால் நமக்கு வந்து நோன்பு முறியுமா என்றால் முறியாது. நோம்புடைய நன்மையை குறைக்குமா என்றால் குறைக்காது. ஏன் அப்படி சொல்லுகிறோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்துக் கொண்டு பல் துலக்கி இருக்கிறார்கள். ஒரு குச்சியை வச்சுதான் பல் துலக்கினார்கள். அந்த குச்சியுடைய டேஸ்ட் வந்து நாக்குல பட்டு தான் இருக்கும். அதனால வந்து அவங்க நோன்புடைய நன்மை குறையும் என்றால் செஞ்சிருப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம விளங்கிக்கிறோன்னு. இது ஒரு விஷயம். இதே அடிப்படையில தான் ருசி பார்க்கறது. சாப்பாடு ஆக்கிட்டோம், நோன்பு திறந்ததும் சாப்பிட்றதுக்கு ஒழுங்கான டேஸ்ட்ல தான் சாப்பிட முடியும். உப்பு ஜாஸ்தியா போச்சு என்ன பண்றது? லேசா தொட்டு பார்த்துட்டு துப்புறலாம் தப்பு கிடையாது. உள்ளக்க போறதான் தப்பே தவிர, எப்படி பல் துக்க பல் துலக்கிற குச்சி நாக்கில் பட்டால் அதுக்கப்புறம் துப்பி விட்டால் நோம்புக்கு பங்கம் வராதோ, அது மாதிரி ருசி பார்க்கறது உள்ள செலுத்தக்கூடாதுங்கிறத தவிர, நோன்பு திறந்துட்டு சாப்பிடுற சாப்பாடு ஒழுங்கா இருந்தா தானே நோன்பு தாக்கு பிடிக்க முடியும். அதனால அதை வந்து நம்ம டேஸ்ட் பார்த்து கொள்வதற்கு தப்பு கிடையாது. முழுங்காமல், உள்ள முழுங்காமல் அதை வந்து உணர்ந்து கொள்வதற்கு வந்து அதுக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது. அடுத்து என்னன்னு கேட்டா, நோன்பு வைத்தவர்கள் என்ன செய்வாங்கன்னா, எச்சியை கூட முழுங்க கூடாதுன்னு யாரோ சொல்லி கொடுத்துட்டாங்க. அந்த காலத்துல துப்பிக்கிட்டே இருப்பாங்க. நோன்பு வைத்துக்கிறதுக்கு என்ன செய்யறது, போகும்போது வரும்போதெல்லாம் எச்சி ஒரு ஐம்பது அறுபது தடவை ஒரு நாளைக்கு எச்சி துப்புவாங்க. ஏன்பா இப்படி பண்ற, எச்சி முழுங்க கூடாதுல. எச்சிங்கிறது நம்மளுடைய ஒரு அங்கம், அது அதை போய் முழுங்குற முழுங்க கூடாது என்றெல்லாம் மார்க்கத்தில் சொல்லப்படவே இல்லை. நம்ம பாட்டுக்கு என்ன செய்யலாம், வழக்கம் போல அது எச்சியை நம்ம அதிகமா துப்ப துப்ப இன்னும் நம்ம டயர்டாயிருவோம். எல்லாம் அவங்க உள்ள உள்ள ஈரங்களை எல்லாம் அது வெளிப்படுத்தி கொண்டு வரும். காஞ்சி போய் வறண்டு போய் விடுவார்கள். முதல்ல இப்படி எச்சியை துப்பணும்னு உங்களுக்கு யார் சொன்னா, நம்ம எச்சியை நம்மளே முழுங்கிக்கிறதுனால அல்லது வாய்க்குள்ளே அந்த எச்சி இருக்கிற காரணத்தினால எல்லாம் நோன்பு முறியாது. எச்சியை இப்படி துப்பி துப்பிட்டு இருக்க தேவையில்லை, அது அனாவசியமானது, அது அல்லாஹ்வும் ரசூலும் காட்டாத ஒரு வழி என்பதை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி நோன்பு வைத்திருக்கும் பொழுது ஒரு காயம் ஏற்பட்டு நமக்கு ரத்தம் வந்துருச்சு, பிளேடு அறுத்துருச்சு, ஆஹா ரத்தம் வந்துருச்சே நோன்பு முறிஞ்சிருமே என்றெல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ரத்தம் வருவதனால் நோன்பு முறியாது. ஏன்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல கெட்ட ரத்தங்களை எல்லாம் வெளியேற்றுவதற்குன்னு ரத்தம் குத்தி எடுக்குதல்னு ஒரு ஒரு வைத்திய முறையே இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்துக் கொண்டு அந்த மாதிரி ரத்தத்தை வந்து அதிகப்படியான ரத்தங்களை அதை வந்து வெளியேற்றி இருக்கிறார்கள். வேணும்னே வெளியேற்றி இருக்கும் பொழுது நம்ம காயப்பட்டு வெட்டுப்பட்டு அந்த மாதிரி ரத்தம் வெளியேறுமையானால் அதனால எல்லாம் நோன்புக்கு என்ன செய்யாது, எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. இதை வந்து முக்கியமா வழங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் நோன்பு சம்பந்தப்பட்டது. அடுத்து நோன்பு தொடர்பான இன்னும் சில விஷயங்கள் இருக்கு. இதான் நோன்புடைய சட்டம், அவ்வளவுதான். நோன்பு தொடர்புல உள்ள அவ்வளவு சட்டங்களும் உங்களுக்கு வந்து விட்டது. அடுத்து என்னன்னு கேட்டா, நோன்புல உள்ள நோன்பு வைக்கிறதுக்கு தடை செய்யப்பட்ட நாட்கள்னு சில நாட்கள் இருக்கிறது. அந்த நாட்கள்ல வந்து நோன்பு நோக்க கூடாது. அதை ஏன் இந்த நோன்புல நம்ம சொல்றோம் என்று கேட்டால், சில பேர் அந்த சந்தேகத்துக்குரிய நாள்லையும் நோன்பு வைத்து விடுகிறார்கள். எந்த நாள்லயும் நோன்பு வைக்க கூடாது? நோன்பு பெருநாள் இருக்கு பாருங்க, அன்னைக்கு நோன்பு வைக்க கூடாது. ஹஜ்ஜி பெருநாள் இருக்குல்ல, அன்னைக்கு நோன்பு வைக்க கூடாது. ஹஜ்ஜி பெருநாளை ஒட்டி வரக்கூடிய மூணு நாள் இருக்குல்ல, அது நோன்பு வைக்க கூடாது. ஹஜ்ஜி பெருநாள், ஹஜ்ஜி பெருநாளுக்கு அடுத்த நாள், அதுக்கு அடுத்த நாள், அதுக்கு அடுத்த நாள், இப்படி நாலு நாட்கள் ஹஜ்ஜி பெருநாள்ல இருந்து நாலு நாட்கள் நோன்பு வைக்கிறதுக்கு வந்து மார்க்கத்துல தடை இருக்கிறது. அதே மாதிரி நோன்பு பெருநாள் தினத்துல நோன்பு வைக்கிறதுக்கு தடை இருக்கிறது. அதே மாதிரி நோம்பா நோன்பு இல்லையாண்டு சந்தேகத்துக்குரிய நாள் இருக்க, அதாவது ஷாபான் மாசத்தினுடைய கடைசி பெறையா பெறை இல்லையாண்டு ஒரு டவுட் ஆகிட்டே இருக்கிறது. நம்ம என்ன நினைக்கிறோம், இருந்தாலும் பெறையா இருந்தா இருந்துட்டு போவதை வச்சுக்கிறோமே அப்படின்னு வச்சோம் என்று சொன்னால் அது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மாறு செய்கிறார்கள். அபூ ஹுரைரா சொல்றாங்க, மன் சாம யௌம ஷக்கி ஃபகத் அஸா அபுல் காசிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் ஒருத்தர் வந்து சக்குடைய நாளிலே, அதாவது ஷாபான் மாசத்தினுடைய முப்பதாவது இரவா ரமலானுடைய முதல் இரவா என்று சந்தேகம் வருகிற நாளிலே பேணுதல் என்று நினைத்துக் கொண்டு நோன்பு வைப்பாரோ அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாறு செய்து விட்டார். அப்ப சந்தேகத்துக்குரிய நாளிலே நம்ம நோன்பு வைக்க கூடாது. கன்ஃபார்மா தெரிஞ்சாதான் நோன்பு வைக்கணும். ஏன் சந்தேகத்துக்குரிய நாள்ல நம்ம நோன்பு வைப்பதன் மூலமாக சமுதாயத்தில் ஒரு குழப்பத்தை நம்ம ஏற்படுத்துறோம். அது அன்னைக்கு நோன்பு தான் வைக்கணுங்கிற மாதிரியான ஒரு குழப்பம் நம்மால் விளைந்து போய்விடும். அதனால என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டா, நல்லா நோன்புன்னு கன்ஃபார்ம் ஆனா தான் நீங்க நோன்பு வைக்கணுமே தவிர, நோம்பா நோன்பு இல்லையா, ஷாபான் கடைசியா, ரமலான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டு குழம்பிட்டு இருக்கும் பொழுது நோ வச்சு வைப்போம், ரமலானா இருந்தா ரமலான் நோம்பா போயிட்டு போகுது, இல்லாட்டி நபிலா போயிட்டு போகுது அப்படின்னு வைப்பார்களே ஆனால் அது தப்பாகிவிடும் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இதையும் விளங்கி கொள்ள வேண்டும். அடுத்தது வந்து இந்த நோன்பு ரமலான் நோன்புக்கு அப்புறம் ஷவ்வால் மாதம் வருகிறது. இந்த ஷவ்வால் மாதத்திலும் கூட ஒரு ஆறு நோன்பு என்ற ஒரு சுன்னத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். அது கட்டாயம் கிடையாது. இந்த ஆறு நோன்பு என்பது விரும்பினால் வைக்கலாம், அதிக நன்மை கிடைக்கும். விரும்பாம வைக்காம இருந்தீர்களே ஆனால் நன்மை வந்து குறைவா கிடைக்கும். இந்த ஆறு நோன்புடைய தத்துவம் என்னவென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க வந்து ரமலான் மாசத்துல நோன்பு வைக்கிறீங்க, அது ஒரு முப்பது வச்சுக்கிறீங்க. ஷவ்வால் மாசத்துல ஒரு ஆறு வைக்கிறீங்க, அது அது ஒரு ஆறாச்சு. முப்பத்தாறை வந்து அல்லாஹ் வந்து நன்மைகள் வந்து ஒண்ணுக்கு பத்தாக தருகிறான். அப்ப முப்பத்தாறு நோன்பு இன்ட்டு பத்து போட்டீங்கன்னா முன்னூத்தி அறுபது. அப்ப ஒரு வருஷம் பூரா நோன்பு வச்ச மாதிரி ஆயிடுது. இந்த முப்பது நோன்பை வைத்து அந்த ஆறு நோன்பை வைத்தோமேயானால் முப்பத்தாறு நோன்பும் சேர்ந்து முன்னூத்தி அறுபது நோன்பாக ஆகி ஒரு வருஷம் ஃபுல்லாக நம்ம நோன்பு வைத்த நன்மை கிடைக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுனால ரமலான் முடிந்த பிறகு சவ்வால் மாதத்துல, அந்த மாதத்துல எப்ப வேணாலும் வச்சுக்கலாம், ஒரு ஆறு நாள் நோன்பு வைத்தோம் என்று சொன்னா அந்த முப்பத்தி ஆறு நோன்பு சுன்னத்து இது, இதை வைத்தோம் என்று சொன்னா அதுக்கு ஒரு சிறப்பான நன்மை இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்திருக்கிறாங்க. இதையெல்லாம் கவனத்துல கொண்டு நம்ம இந்த நோன்புகளை என்ன செய்யணும், வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்தது வந்து ஒருத்தருக்கு வந்து ரொம்ப முடியாம போச்சுன்னு வைங்க, நோன்பு நோன்பு வச்சுட்டாரு, வச்ச பிறகு உடம்பு சரியில்லாம போச்சு. இவர் என்ன செய்வாரு? ஆ எப்படியா நான் இழுத்துருவேன், கடைசி வரைக்கும் நான் கொண்டு போயிருவேன், வச்சது வச்சுவிட்டேன் அப்படின்னு சொல்லி மருத்துவம் பார்க்காம, ஊசி போடாம, மாத்திரை சாப்பிடாம அதுல வந்து பிடிவாதம் காட்டுகிற ஒரு நிலைமையை நம்ம பார்க்கிறோம். இது தப்புங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு பிரயாணத்துல நோன்பு வச்சிடுறாங்க. ஆரம்பத்துல வச்சு பிரயாணம் போய்கிட்டே இருக்கிறாங்க. ரமலான் மாசத்துல மக்ரிப் டைம் ஆயிடுச்சு, அசர் டைம் ஆயிடுச்சு. அசர் வரைக்கும் நோம்பாளியா இருக்கிறாங்க. அசர்ல இருந்து மகரிப்புக்கு எவ்வளவு நேரம் இருக்குது? ஷார்ட் டைம் தான் இருக்கு, ஒரு மணி நேரம் தான். இவ்வளவு பதினோரு மணி நேரம் இழுத்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இன்னும் ஒரு மணி நேரம் இழுக்கிறது பெரிய பிரச்சனையே இல்லை. அப்பதான் உங்களுக்கு தோணுகிறது பிரயாணத்துல நோன்பு வைக்க வேணாம் என்பதை சொல்லித்தர நினைக்கிறாங்க. இன்னும் ஒரு மணி நேரம் தானே அவங்க பார்க்கல. தண்ணி எடுக்கிறாங்க, எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி காட்டுறாங்க. காட்டிட்டு அசர்ல நோன்பு முறிக்கிறாங்க பிரயாணத்துல வச்சு. ஏன் பிரயாணத்துல நோன்பு வைக்காம இருக்கிறது நல்லது, முறிச்சிடுறாங்க. சில சகாபாக்கள் என்ன பண்றாங்க, அவங்களுக்கு முடியல போல இருக்கு முறிக்கிறாங்க, நமக்கு தான் முடியுமே அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மகரிப் வரை கண்டினியூ பண்ணிட்டாங்க சில சகாபாக்கள். சில சகாபாக்கள் ரசூலுல்லாஹ் நோன்பை விட்டோன்னே விட்டுட்டாங்க. இதை கேள்விப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உலாய்க்கல் உசாத், இவர்கள் பாவிகள், இவர்கள் குற்றவாளிகள். யார? மகரிப் வரைக்கும் இழுத்தவங்களை. பிரயாணத்துக்கு அப்படின்னு சொன்னா நோய்வாய்ப்பட்டா என்ன செய்யணும்? போய் ஊசியை போட்டு வந்து அடுத்த நாள் நோன்பு வச்சுக்கிற வேண்டியதான். நோயாளியா இருந்தா வைக்காம இருக்கிற மாதிரி, வச்ச பிறகு நோயாளியா ஆனாலும் கூட ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமே தவிர வலுக்கட்டாயம் கடைசியில் என்ன ஆயிரும், மண்டையை போட்டான்னு சொன்னா நோம்பு நாங்க சாவடிச்சு விட்டாங்கன்னு சொல்லி Islam த்துக்கே ஒரு பெரிய ஒரு கெட்ட பேர் ஏற்பட்டு விடும். இதை தவிர்க்க வேண்டும். அடுத்தது வந்து குழந்தைகளுக்கு நோன்பு. குழந்தைகளுக்கு நோன்பு வைக்கக்கூடிய ஒரு பழக்கம் ரொம்ப ஆர்வம் ஊட்டுறாங்க. ஆனால் ஒரு தாங்கக்கூடிய ஒரு வயசு உள்ளவங்களா இருந்தா வைக்கலாம். ஆனா குழந்தைகளுக்கு நோன்பு அவசியமா? ரமலான் மாசத்துக்கு முன்னாடி அதாவது ஒரே ஒரு நோன்பு மட்டும் கடமையா இருந்துச்சுங்க, அதை குழந்தைகள் வைக்க சொன்னாங்க. முப்பது நோன்பு குழந்தை வைக்க முடியுமா? அப்படி வச்சதாக நமக்கு ஆதாரம் கிடைக்கவே இல்லை. அதனால ஒரு நகரில் ஏழு வயதுடைய ஏழைப்பாளகன்னு சொல்லி அனிபா படிச்சதை பார்த்துக்கிட்டு எல்லாரும் நோன்பு வச்சு குழந்தைகள் என்ன பண்ணிடக்கூடாது, ஒண்ணு உனக்கு ஒண்ணு ஆக்கிடக்கூடாது. இந்த மாதிரி நோன்புடைய சட்டங்களை எல்லாம் விளங்கி சரியான முறையில நோக்கக்கூடிய நன்மக்களாக உங்களையும் எங்களையும் அல்ல ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.